भाई बने भाई बने भाई बने भाई बने भाई देवी भाई बने भाई बने भाई बने भाई देवी உருவாக்கு <laughs> <laughs>

எவனாங்கள வழية போறோம் போடுகறாங்க அது காतल வச்சி பிсел அடிக்குது கேணி காடு போக வந்த பம்ப் அடிக்குது கலக்கி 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 வந்து ஆத்திரம் வந்துச்சு பேப்பர் பாய் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க பண்ணுங்க போதல உள்ள போய் பார்த்தா கண்ணம் கிடையாது

தாலி கட்டி என்ன அடிக்கிறாடா அவ நேரா போய் கேஸ் குத்துடா கொடுக்காம ஏன் அது மே கிளிக்குள்ள நிக்கி வச்சா நிக்கி வச்சாங்களா இந்த பக்கம் சீது பேதி வகாந்து இருக்கு பேதி இல்ல நீ அட ஏதோ ஒரு பேதி வகாந்து இருக்கு டே கம்னாடி ஏன்டா தாலி கட்டி இன்ன வந்து ஏனா பண்ணாடி போய் அடிச்சிரடா கம்னாடி இந்த கேஸ் வந்துச்சு என்னடா பண்றதுன்னு கேட்டாரு ஏன்னா நான் ஒன்னு பண்ணுவேன்னு அட பாய் அவர் டேவிஸ் காரன் நான் சும்மா தான் இது ஏத்து குடுறேன் வா வா வா

bye லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க போடுற ஆமா அந்த பேப்பர் பாய் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லாஜர் மணி டக்கு தட்டுங்க